When a clown moves into a palace, he doesn't become the king. The palace becomes a circus. இது டர்க்கிஷ் ப்ராவர்ப். இது இதை தான் இங்க இருக்கிறவர் ஒருத்தர் செஞ்சிட்டு இருக்கிறாரு. அது மதத்தின் பெயரால் உங்களுடைய கோட்பாடுகளை உள்ளே நுழைக்க பார்க்கிறது, அல்லது மொழியின் பெயரால் அரசியல் செய்ய பார்க்க உங்களுக்கு நாங்க கவுண்டர் கொடுத்து கவுண்டர் கொடுத்து எங்களுடைய எனர்ஜி என்ன அங்க நாங்க வேஸ்ட் பண்ணணுமா? நாங்க
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
ஒன்றிய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் என்ன பார்த்தா தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னா இருக்கு எல்லாத்துலயுமே. தமிழ்நாடு முதலமைச்சர் தான் நம்பர் ஒன். தமிழ்நாடு முதலமைச்சர் ஒட்டுமொத்த இந்தியாவிலே முதலமைச்சரா இருக்காரு. அப்ப ஏன் நம்ம சொன்னவங்க கேட்டுக்கிட்டாதான் என்னப்பா என்று நினைக்கும் பொழுது அவங்களுக்கு புரியல. நீ சொல்றதை நாங்க கேட்காதனாலதான் நாங்க தமிழ்நாடு நம்பர் ஒன்னாக இருக்கிறோம், தமிழ்நாடு முதலமைச்சர் நம்பர் ஒன்னாக இருக்கிறோம்ங்கிறது உங்களுக்கு தெரியவில்லையே. இந்த புத்தகத்தினுடைய தலைப்பு தேசிய கல்விக் கொள்கை இருபது இருபது என்னும் மத யானை. பேர் வச்சது நாங்கல்ல, பேர் வச்சது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அவர் சமூக வலைதளத்தில் அது சார்ந்து பதிவிடும் பொழுது, புதிய கல்விக் கொள்கை என்கின்ற இந்த மத யானை தமிழ்நாட்டிலே புகுந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டியது நம்முடைய பணி என்று சொன்னார். அன்னைக்கு அவர் சொன்னார். இன்றைக்கு என்னுடைய அரசியல் ஆசான் அதை செய்து கொண்டிருக்கின்றார். தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய இந்த குரல் என்பது வெறும் தமிழ்நாட்டிற்கான குரல் மட்டுமல்ல. இந்த குரல் என்பது கேரளாவிற்கான ஒரு குரல். இந்த குரல் என்பது வெஸ்ட் பெங்காலுக்கான ஒரு குரல், ஏன் மகாராஷ்டிராவுக்கான ஒரு குரல், தெலுங்கானாவுக்கான ஒரு குரல். அதனால்தான் இன்றைக்கு அவர் எழுப்பிய குரலுக்கு பிறகு மகாராஷ்டிரால இந்தி திணிப்பு என்று சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு அதை பின்வாங்கி இருக்கிறார்கள் அவர்கள். தெலுங்கானாவை பொறுத்த வரைக்கும் இந்த N E P twenty twenty is unfit for Telangana என்று அங்கே இருக்கின்ற கல்வி குடும்பத்தை சார்ந்தவர்கள் இன்றைக்கு பேச தொடங்கி இருக்கிறார்கள். இந்தியை திணிப்பதனால் கர்நாடகாவை சார்ந்திருக்கின்ற படிக்கக்கூடிய பிள்ளைகள் கிட்டத்தட்ட தொண்ணூறாயிரம் பேர் இன்னைக்கு ஃபெயில் ஆயிருக்கிறாங்க. இதையெல்லாம் சிந்தித்து பார்த்து முன்கூட்டியே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல டிராஃப்ட் வெர்ஷனாக இருக்கும் பொழுதே குரல் கொடுத்தவர் யார் என்று சொன்னால் மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அப்படிங்கிறத நீங்க மறந்திருக்க கூடாது. அதனாலதான் இந்த இடத்துல நம்முடைய தமிழ்நாட்டு முதலமைச்சரை நாம் அழைக்க வேண்டும், அவர் கையால் இதை நாம் வெளியிட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம். நான் ஃபர்ஸ்ட் ஒரு திருக்குறள் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, கலைஞருடைய அந்த விளக்க உரை சொன்னேன் பார்த்தீங்களா, கையில் இருந்த வேலை தூக்கி எறிஞ்சாச்சு, யானை போயிடுச்சு. ஆனா நம்முடைய எதிரிகளை நாம எப்படி நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று சொல்லும்போது, ஒன்றிய அரசாங்கத்தால் நம்ம மீது கஷ்டப்பட்டு பாய்ச்சப்பட்ட ஒரு வேல் இருக்கு. அந்த வேலுக்கு கூறும் இல்லை கூறும் இல்லை. ஆனா அந்த வேலை தமிழ்நாட்டு கொஞ்சம் பார்த்து சந்தோஷப்படுற, எனக்குன்னே நீ மாட்டிட்ட, எனக்குன்னே நீ சிக்கிட்ட, அந்த வேலை எடுத்து சுப்ரீம் கோர்ட்டுங்கிற பலத்தால இன்றைக்கு ஒன்றிய அரசை ஓட ஓட விரட்டக்கூடியவராக இருக்கிறார் என்று சொல்லும் பொழுது அந்த திருக்குறள் எப்படி பொருந்தி இருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும்.
When a clown moves into a palace, he doesn't become the king. The palace becomes a circus. இது டர்க்கிஷ் ப்ராவர்ப். இது இதை தான் இங்க இருக்கிறவர் ஒருத்தர் செஞ்சிட்டு இருக்கிறாரு. அதற்கு இன்னைக்கு பாடம் சொல்கின்ற அளவுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய அந்த ஒவ்வொரு முயற்சியையும் இன்னைக்கு நம்மால் பார்க்க முடியும். அதனால தான் தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த புத்தகத்தை வெளியிட வேண்டும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம். தமிழ்நாட்டினுடைய துணை முதலமைச்சர் ஒரு நாட்டினுடைய துணை முதலமைச்சராக அல்லது என்னுடைய நண்பராக இருக்கிறார் என்பதற்காக மட்டும் அவர் மேடையில் நாங்கள் அமர்த்தி அவருக்கு நாங்கள் வரவேற்பு சொல்ல விரும்பவில்லை. ஐடியாலஜிக்கலாக எந்த காம்ப்ரமைஸும் இல்லாத ஒரு இளைஞன் ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா, அந்த இளைஞனை நாங்கள் பார்க்கின்றோம். அந்த இளைஞன் வந்து வரவேற்புரை ஆற்றினால் அது சரியாக இருக்கும் என்று நாங்கள் ஆசைப்பட்டோம். புத்தகம் ஏன் அது ஏதாச்சும் நாங்கள் அரசியல் பேசுறோமா? அதுல இந்த புத்தகம் எழுதுவதற்கு என்னென்னலாம் காரணம்? உதாரணத்துக்கு இங்கே உரையாற்றிருக்கிற நம்ம திக்விஜய் சிங் சார் சொன்னது சமக்ர சிக்ஷா அபியானை பத்தி அவங்க பேசினாங்க. சமக்ர சிக்ஷா அபியான் சமக்ர சிக்ஷா அபியானாவே இருந்து நம்மளை வழி நடத்தினா பிரச்சனை இல்லை. ஆனா அந்த எஸ்எஸ்ஏ என்பது சாஃப்ரான் ஸ்கிரிப்டட் அபியானாக மாறுது பாத்தீங்களா? அப்ப எதிர்க்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய கட்டாயம் நமக்கு இருக்கின்றது. அதனால்தான் முதல் குரல் தமிழ்நாட்டு முதலமைச்சரிலிருந்து வருகிறது. அந்த எஸ்எஸ்சியில சில ஆப்ஜெக்டிவ் சொல்றாங்க, இருபது அப்ஜெக்டிவ்ஸ் கொடுக்குறாங்க. அந்த இருபது அப்ஜெக்டிவ்ல பத்தொன்பது அப்ஜெக்டிவ்ல தமிழ்நாடு டாப்ல இருக்கிறோம். நம்ம குஜராத்தை பொறுத்த வரைக்கும் எட்டு அப்ஜெக்டிவ் தான் டாப்ல இருக்கிறாங்க. உத்தரப்பிரதேஷ் மத்திய பிரதேச பொறுத்த வரைக்கும் மூணு அப்ஜெக்டிவ் தான் டாப்ல இருக்கிறாங்க. பீகாரை பொறுத்த வரைக்கும் ரெண்டு அப்ஜெக்டிவ் தான் டாப்ல இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாத்துக்குமே பணம் போயிடுச்சு, நமக்கு இன்னும் அந்த பணம் வரவே இல்லை. ஆனா எது என்ன எழுத வச்சுச்சு? பட்டதாரியா வந்துட்டா நீ பக்கோடா விற்கலான்னு சொல்றாங்களே, அவ்வளவு பெரிய நாடாளுமன்றத்துல நின்னுக்கிட்டு பக்கோடா வெர்சஸ் பீஸா மாதிரி இன்னைக்கு ஆயிடுச்சு. இன்னைக்கு என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி நீங்க சொல்றது நாங்க சொல்ற மத யானை இங்க. ஏன் பட்டதாரிகளை பக்கோடா வித்தா என்ன என்று நாங்கள் எல்லாம் நம்பக்கூடிய மிகப்பெரிய நாடாளுமன்றத்தில் ஒரு முக்கிய அமைச்சர் நின்று பேசக்கூடிய அளவுக்கு இருக்கின்றது. இப்போ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, வேர்ல்டு எக்கனாமிக் ஃபாரமை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பல்வேறு ஃபைண்டிங்ஸ் இருக்குது. மிக விரைவாக எம் எண்பது மில்லியன் ஜாப்ஸ் மூடப்படும், டிசப்பியர் ஆகிவிடும். தொண்ணூறு மில்லியன் ஜாப்ஸ் புதிதாக உருவாக்கப்படும். அப்படி உருவாக்கப்படும் போது இப்ப இருக்கிற எஜுகேஷன் அதுக்கு ஆப்டா இருக்காது. எஜுகேஷன் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்க வேண்டும் என்று அது சொல்லுகிறது. பட்டதாரியாக இருக்கக்கூடியவர்கள் நாற்பது சதவீதத்துக்கு பேர் நாற்பது சதவீதம் தான் ஸ்கில்லே இருக்கு. அவங்க அவன் வேலைக்கு சேரும் பொழுது அந்த நாற்பது சதவீதத்தை நூறு சதவீதம் மாக்க மாக்க வேண்டும் என்று தமிழ்நாட்டு முதலமைச்சர் இன்றைக்கு எதற்காக பல்வேறு திட்டத்தை கொண்டு வந்துட்டு இருக்கிறாரு. அல்லது மதத்தின் பெயரால் உங்களுடைய கோட்பாடுகளை உள்ளே நுழைக்க பார்க்கிறது, அல்லது மொழியின் பெயரால் அரசியல் செய்ய பார்க்க உங்களுக்கு நாங்க கவுண்டர் கொடுத்து கவுண்டர் கொடுத்து எங்களுடைய எனர்ஜியை அங்க நாங்க வேஸ்ட் பண்ணணுமா நாங்க? ஆக இதையெல்லாம் உணர்ந்த காரணத்தினால்தான் இது போன்ற ஒரு புத்தகத்தை எழுதி நம்முடைய மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும். துணை முதலமைச்சர் அது வேடிக்கையாகவும் அது வேதனையாகவும் அவர் சொல்வார். கொரோனாவை விரட்டுறதுக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் இங்க இருக்கின்ற மருத்துவத்துறையை சார்ந்திருக்கின்ற அமைச்சராக இருந்தாலும் சரி, இங்க இருக்கின்ற குழுவை அமைக்கிறார். அதை விரட்டுறதுக்கு அவ்வளவு பாடுபடுறோம். WHO WHO பொறுத்த வரைக்கும் அதுக்கென்று தனியாக ஒரு பேட்டர்னே வச்சிருக்காங்க. எப்படி நாம வந்து ஊரடங்கை செய்ய வேண்டும், ஏழு நாளைக்கு ஒரு தடவை இருபத்தி இப்படியெல்லாம் அவங்க சிந்திச்சுட்டு இருக்கும் பொழுது அவங்க என்ன சொல்றாங்க, ஆறு மணி ஆனா விளக்கேத்தி வை, ஆறு மணி ஆனா பெல் அடி, ஆறு மணி ஆனா கைத்தட்டு, கொரோனா ஓடிவிடும் என்று சொல்லுகிறார். இப்படிப்பட்டவர்கள் என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி எழுதுனா எங்க பிள்ளைங்க எப்படி அறிவியல் சார்ந்த பிள்ளைங்களாக வருவார்கள்? எங்க பிள்ளைங்களை பொறுத்த ஹிந்தி ஹிந்தின்னு உள்ள திணிக்க பாக்குறீங்கல்ல, ஒன்னே ஒன்று சொல்றேன், எங்களை பொறுத்தவரைக்கும் எங்களுடைய பிள்ளைகள் ஒரு விஞ்ஞானியாக வர வேண்டும், ஒரு மருத்துவராக வர வேண்டும், ஒரு பொறியாளராக வரணும். நாங்க ஒன்றும் மொழிபெயர்ப்பாளருக்கு நாங்கள் ஆள் எடுத்துட்டு இருக்கோம், நாங்கள் தயார் செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆக இதை உணர வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இது போன்ற இந்த புத்தகத்தை நாங்கள் எழுதியிருக்கின்றோம். ஒன்றிய அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் என்னப்பா தான் தமிழ்நாடு தான் நம்பர் ஒன்னா இருக்கு எல்லாத்துலயுமே, தமிழ்நாடு முதலமைச்சர் தான் நம்பர் ஒன், தமிழ்நாடு முதலமைச்சர் ஒட்டுமொத்த இந்தியாவிலே முதலமைச்சரா இருக்காரு. அப்ப ஏன் நம்ம சொன்னவங்க கேட்டுக்கிட்டாதான் என்னப்பா என்று நினைக்கும் பொழுது அவங்களுக்கு புரியல. நீ சொல்றதை நாங்க கேட்காதனாலதான் நாங்க தமிழ்நாடு நம்பர் ஒன்னாக இருக்கிறோம், தமிழ்நாடு முதலமைச்சர் நம்பர் ஒன்னாக இருக்கிறோம்ங்கிறது உங்களுக்கு தெரியவில்லையே. ஆக முத்தமிழர் கலைஞர் நமக்கு கொடுத்து சென்ற ஒரு கொள்கை வாரிசு அவர். நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் அதே கணக்கு, கலைஞர் தாத்தாக்கு என்ன வந்துச்சோ அதே தான் நம்முடைய அவருக்கும். உன் தலையை நான் எடுத்துருவேன், உன் தலைக்கு நான் பத்து கோடி கொடுப்பேன், அதெல்லாம் அவர் கல கண்டுக்கவே இல்லை அவரு. உங்களுடைய இந்த ஸ்டேட் எஜுகேஷன் அப்படிங்கிற இந்த பாலிசிங்கிறது வந்து மாநில பட்டியலிருந்து அது கன்கரண்ட் லிஸ்ட்டுக்கு போனதே காங்கிரஸ் கவர்மெண்ட் தான் காரணம், அது தெரியுமா உங்களுக்கு என்று அந்த யூனியன் சொல்றாரு. அவங்க சொல்றாங்க, ஆமாங்க ஒத்துக்கிறோம், இப்போதும் அதை நாங்கள் ஸ்டேட் லிஸ்ட்டுக்கு கொண்டு வரோம் தான் நாங்களும் நாங்கள் ஃபைட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனா at least Congress government knows the meaning of what is concurrent. ஆனா உங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்குன்னா இது முழுக்க முழுக்க யூனியன் லிஸ்ட்ல இருக்கிற மாதிரியே நீங்க பேசுறீங்களே என்று அவங்களுக்கு அங்க சொல்றாங்க. சும்மா அவங்க ஸ்டாண்ட்ஸை ஸ்டாண்டை மாத்தி மாத்தி பேசாதீங்க என்று அந்த யூனியன் மினிஸ்டர் சொல்லும்போது உடனே அடுத்தது நம்முடைய கனிமொழி மேடம் சொல்றாங்க, அது கலைஞர் பிள்ளை இல்லையா, கனிமொழி மேடம் சொல்றாங்க உடனே, ஏன் நீங்க மட்டும் பாரத் மாதா கி ஜெயின்னு சொல்லிட்டு இப்ப ஜெய் பூரி ஜெகநாத் நீங்க மாத்திக்கலையா என்று உடனே சொன்னாங்க. அவர் வாயை அடைச்சு போயிட்டாரு அவங்க. சோ இப்படி இந்த கலைஞர் குடும்பத்தை சார்ந்தவர்கள் எல்லாருமே ஒரு பக்கம் பாராட்டுறாங்க, ஒரு பக்கம் கண்ணாப்னான்னு விமர்சனம் எல்லாம் பண்றீங்களா. ஆனா கொள்கைகளை விட்டு கொடுக்காம கலைஞர் சொன்னதுதான் அரசியல் பளபளப்பை காட்டிலும் சுயமரியாதை சிங்கங்களாக, கொள்கை சிங்கங்களாக உலாவருவதுதான் எங்களுக்கு தனி மகிழ்ச்சி என்று சொன்னார் பாத்தீங்களா. அதை நிலைநாட்டக்கூடிய குடும்பம், அதனாலதான் உயர்த்தி பிடிக்கணும். நமக்கான அரண் அவங்க. இந்த அரணை நீங்க விட்டுட்டீங்கன்னா ஆளாளுக்கு நம்ம மீது பாய்ந்து விடுவார்கள். ஆக அதை முழுமையாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த புத்தகத்தை நாங்கள் எழுதியிருக்கிறோம். நூத்தி முப்பத்தி நாலு பக்கம்தான் இருக்கின்றது. அந்த புத்தகத்துல கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு வகையான தலைப்புகள்ல வந்து ஒவ்வொன்றை பற்றி நான் எடுத்து சொல்லியிருக்கேன். எந்த அளவுக்கு கொள்கையை புகுத்த பார்க்குறாங்க, என்சிஆர்டியோடைய இம்பாக்ட் எப்படி இருக்க போகுது, இருமொழி கொள்கை வர்சஸ் த்ரீ லாங்குவேஜ் பாலிசி எப்படி இருக்க போகுது, எங்களுடைய டீச்சர்ஸை எந்த அளவுக்கு வஞ்சிக்கிற மாதிரியான பல்வேறு சரத்துக்கள் இருக்கின்றது எல்லாமே எடுத்து சொல்லியிருக்கிறோம். முழுமையாக படி தெரிந்து கொள்ளுங்க நீங்க. குறிப்பாக நான் என்னுடைய உரையை இப்படி நான் கன்க்ளூட் பண்றேன். நான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் தான் சொல்வார், எனக்கு புராணம் தெரியும், எனக்கு சாஸ்திரம் தெரியும், எனக்கு எனக்கு யஜூர் நான் படிச்சிருக்கேன், எனக்கு சாமம் தெரியும், எனக்கு நான் சாணக்கிய பரம்பரை அப்படின்லாம் யாராச்சும் சொல்லிட்டு போருக்கு போறான்னு வச்சுக்கோங்களேன், அவன் எப்படிப்பட்ட ஏமாளிக்கு சமமானவன் என்று சொன்னால், யானைக்கால் வியாதி வந்தவன் தனக்கு யானை பலம் உண்டுன்னு நினைக்கிறான் பார்த்தீங்கன்னா, அந்த ஏமாளிக்கு சமமானவன் என்று சொல்வதைத்தான் முழுக்க முழுக்க இந்த என்இபியில சுத்தி சுத்தி பார்த்தீங்கன்னா அதை பத்தியே தான் பேசியிருக்கிறாங்க. ஸோ அந்த விதத்தில் இன்றைக்கு நமக்கான அரணாக, நமக்கான பாகனாக தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் இருக்கிறார். அவருடைய கரத்தை நாம் வலுப்படுத்திட வேண்டும்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.